Hi guys, welcome to Muppadai Training Academy. So Bhairava Test Batch இறுதி கட்டத்துல எஸ்ஐ தேர்வுக்கு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் நீங்க வந்து எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன், நான் என்னுடைய ப்ரிப்பரேஷனை நான் எப்படி செக் பண்ணிக்கிறேன்றது வந்து ஒரு டெஸ்ட் மூலமா தான் செக் பண்ண முடியும். சோ உங்களுக்காக தான் பைரவா டெஸ்ட் பேட்ச் லான்ச் பண்ணிருக்கோம். இந்த பைரவா டெஸ்ட் பேட்ச் விலை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாய் தான். இதுல உங்களுக்கு கிடைக்க போறது ஆக மொத்தம் பத்து தேர்வுகள், அதாவது ஐந்து ஐந்து முழு மாதிரி தேர்வுகள், கூடவே ஐந்து தமிழ் தகுதி தேர்வுகள் சொல்லிட்டு மொத்தமா பத்து தேர்வுகள் கிடைக்க போகுது. சோ இந்த பத்து தேர்வுகள் வெறும் ஐம்பது ரூபாய் கட்டணத்துல மட்டுமே நீங்க எழுதலாம். சோ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வச்சிருக்கேன், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து கரெக்டா எழுதுனீங்கன்னா கரெக்டா மார்க் அச்சீவ் பண்ணிடலாம். சோ கொஸ்டின்ஸ் எல்லாம் டஃபா இருக்குன்னு பாக்காதீங்க, ஈஸியான கொஸ்டின்ஸ்க்கு நம்ம நிறைய பிராக்டிஸ் பண்ணிட்டோம். சோ இதுக்கப்புறம் இந்த ரெண்டு வருஷத்துல ஈஸியான கொஸ்டின்ஸ் மட்டுமே பார்த்து பழக்கப்பட்ட நம்ம இப்படி நாளைக்கு கொஸ்டின்ஸ் வந்துச்சுன்னா திடீர்னு திகைச்சு நின்னுடக்கூடாது. அதுக்காக தான் கொஸ்டின்ஸ்ல சின்ன சின்ன ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட தான் கொஸ்டின்ஸ் எல்லாம் செட் பண்ணிருக்கோம். சோ எல்லா கொஸ்டின்ஸுமே பார்த்து அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கான அந்த வேலை உங்களை தேடி வரணும்னா இந்த கொஸ்டின் பேப்பரை பத்திரமா வச்சுட்டு அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களால முடியும். பைரவா என்றாலே காப்பவன் தான், காத்து நிற்பவன் தான், பயத்தை போக்குபவன் தான். கண்டிப்பா உங்களுக்கு பயத்தெல்லாம் போயிடும். கண்டிப்பா நல்லபடியா பண்ணுவீங்க. சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.